உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வேங்கை மரம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒரு மரம். இது மர சாமான்கள், கட்டில்கள், வீட்டு முற்றம், அதாவது வாசற்படி போன்றவை செய்வதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு மரம். இந்த மரத்தினுடைய பிசினை வாங்கி ஒரு கிராம் அளவுக்கு மூன்று வேளை தேனோடோ அல்லது பாலோடோ இப்படி சேர்த்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே லுகேரியா என்கின்ற வெள்ளைப்போக்கு, டயரியா என்கின்ற பேதி, டிசென்ட்ரி என்கின்ற சீதபேதி இவற்றையெல்லாம் நிறுத்துகின்ற ஒரு அருமருந்தாக இந்த வேங்கை மரத்து பிசின் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வேப்பம் வித்து, அதாவது வேப்பம் கொட்டையை தோல் நீக்கி அதில் உள்ளிருக்கின்ற பருப்பு மூன்று எடுத்து அதனோடு சிறிது வெல்லம் சேர்த்து அன்றாடம் இரு வேளை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருவதனாலே மூலம் என்பது முற்றிலும் விலகி போகும். இன்னும் அதிக நாட்கள் சாப்பிடுவதனாலே தோல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் தொலைந்து போகும். மேலும் கரப்பான், சிலந்தி இவையெல்லாம் போவது மட்டும் அல்லாமல் உடலுக்கு உரம் தருகின்ற, இரத்தத்தை சுத்தப்படுத்துகின்ற ஒரு நல்ல மருந்தாக இந்த வேப்பம் வித்து வெல்லம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, சிடா கார்டிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது குறுந்தொட்டி, சித்தாமுட்டி என்றெல்லாம் தமிழ் பெயரை பெற்றிருப்பது. சாலை ஓரங்களிலே மஞ்சள் நிற பூக்களையும் உருண்டையான காய்களையும் பெற்றிருக்கின்ற ஒரு அற்புதமான மருத்துவ மூலிகை இது ஆகும். இது பிளெனோரியா என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு சிறுநீர் தாரையிலே ஒழுக்குகின்ற சளி போன்ற திரவத்தை நிறுத்தக்கூடிய ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கு, அதை நிறுத்தக்கூடிய வல்லமை உடையது. த ஸ்டொமாட்டிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஈறுகளிலே ஏற்படுகின்ற மென் தசைகளிலே வருகின்ற கொப்புளங்கள், புண்கள் இவற்றையெல்லாம் ஆற்றக்கூடியதாக விளங்குகிறது. த நேசல் கன்ஜெஷன் என்று சொல்லக்கூடிய நாசி துவாரத்திலே ஏற்படுகின்ற அடைப்பு, அதற்கான ஜவ்வு வீக்கம் இவற்றை போக்கக்கூடிய மருந்தாக இந்த குறுந்தொட்டி விளங்குகிறது. நுரையீரலை பற்றிய நோய்களை போக்குகிறது.
டியூமர் என்று சொல்லக்கூடிய கட்டிக்கு இது மேல்பற்றாக போடுகின்ற பொழுது கட்டியை கரைக்கிறது, புண்களை ஆற்றுகிறது. த ரொமாட்டிசம் என்று சொல்லக்கூடிய த ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மூட்டு வலிகள் ஏற்படுகின்ற பொழுது இது மேற்பற்றாக இந்த இலைகளை பூசுவதனாலே வலியை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதையே தைலமாக நாம் பயன்படுத்துகின்ற பொழுதும் அது வலி நிவாரணமாக நமக்கு விளங்குகிறது. ஈரலை பலப்படுத்தக்கூடியதாக ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே செயலிழந்த ஈரலை கூட இது செயல்பட வைக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த குறுந்தொட்டி விளங்குகிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சித்தாமுட்டி மற்றும் வில்வத்தை பயன்படுத்தி வாத ஜுரம், வாத ஜுரத்தினால் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, உடலில் ஏற்படக்கூடிய வறட்சி இவற்றை போக்கக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சிற்றாமுட்டி இலை மற்றும் வேர், வெட்டி வேர், வில்வ இலை, தனியா, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோடு நாம கொஞ்சம் தனியா தட்டி போட்டுக்கலாம். தனியா ஒரு அரை தேக்கரண்டி அளவு, தனியா அரை தேக்கரண்டி அளவு. இதோட கொஞ்சமா வெட்டி வேர், தனியாவும் கொஞ்சம் வெட்டி வேரும் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இவை இரண்டும் உடலில் உள்ள திசுக்களில் உள்ள அழற்சியை போக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம இது சேர்த்திருக்கோம். அதே மாதிரி வாதத்தை களையக்கூடிய மருந்தாவும் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மருந்தாவும் இவை இரண்டும் செயல்படும். இப்போ நம்ம சிற்றாமுட்டி இலை சேர்த்துக்கலாம். இந்த சிற்றாமுட்டி செடி பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு அரிவாள்மனை பூண்டு செடியோட இலைகள் மாதிரியே தான் இருக்கும் இதோட இலைகள். இந்த இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய்ச்சலின் பொழுது உடல் சூடு, கண் எரிச்சல், சிறுநீர் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த சிற்றாமுட்டி வேரை ஜஸ்ட் நீர்ல இட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிச்சாலே காய்ச்சல்னால ஏற்படக்கூடிய அந்த அனல் கம்மியாகும். அதனால வந்த கண் எரிச்சல் எல்லாம் சரியாகும். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மூட்டுகள்ல பிடிப்பும் வலியும் ஏற்படும். அவர்களுக்கு அடிக்கடி உள்ஜுரமும் ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த சிற்றாமுட்டி, வெட்டி வேர், தனியா அதோட வில்வத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வலி கம்மியாகும். நம்ம வில்வ இலை ஒரு இரண்டு இலை சேர்த்துக்கலாம். வில்வத்துல நமக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எந்த வெரைட்டி கிடைச்சாலும் நம்ம அதை பயன்படுத்தலாம். இந்த மருந்து இப்ப தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம்.
இதோட தேன் சேர்த்துக்கலாம். சிற்றாமுட்டி இலை, வில்வ இலை, தனியா, வெட்டிவேர் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வாத ஜுரத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும், வாத ஜுரத்தினால் மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலி, உடலில் ஏற்படக்கூடிய வறட்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, அத்தி ஜுரம் முதல் அனந்த ஜுரம் பித்தமும் போகும், மெத்த விழி ஒளிக்காகும், வீறு தைலத்திற்கும் ஆகும் என்று அகத்தியர் குணப்பாடு நூலிலே இந்த சித்தாமுட்டி பற்றி பெருமையாக சொல்லியிருக்கிறார். அத்தி ஜுரம் என்று சொல்லுகின்ற பொழுது அத்தி என்றால் எலும்பு, இன்புருக்கி நோய் டியூபர்குலோசிஸ் என்று சொல்லக்கூடிய காச நோய், இவற்றை போக்கக்கூடிய ஒன்று. அனந்த ஜுரம் என்று சொல்லுகின்ற பொழுது பித்தத்தினாலோ சீதளத்தினாலோ ஏற்பட்ட மற்ற காய்ச்சல்கள், இந்த காய்ச்சல் அத்துணையும் போக்கக்கூடிய ஆன்டிபைரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த சிற்றாமுட்டி பெற்றிருக்கிறது. அதோடு கூட பித்தம் போகும், உடலில் சேர்ந்திருக்கிற பித்த நோய்கள் அத்துணையும் போக்கக்கூடிய ஒன்றாக, குறிப்பாக பித்தத்தினால் பாதிக்கப்படுகின்ற ஈரல், ஈரல் இற்று போகின்ற நிலையிலே அந்த ஈரலை மீண்டும் செயல்படுத்தக்கூடிய தன்மையை இது கொடுக்கிறதுனாலே இது ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. மெத்த விழி ஒளிக்கு ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை நாம் தைலமாக பயன்படுத்துவதனாலே விழி ஒளி என்பது பார்வை கூர்மை அது அதிகமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை மேலே பூசுவதனாலே த டியூமர் என்று சொல்லக்கூடிய கட்டிகளை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. The rheumatoid arthritis, osteo arthritis என்றெல்லாம் சொல்லுகின்ற மூட்டு வலிகளை மேற்பூச்சாக பூசுவதனாலேயும் இதை தைலமாக பூசுவதனாலேயும் நல்ல ஒரு பலனை அது தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதே ஒத்த மருத்துவ குணத்தை ஏகில் மெர்மெலோஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற வில்வம் பெற்றிருக்கிறது. வில்வம் ஒரு அனபாலிக் ஸ்டெராய்டு என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இது பல்வேறு நோய்களை நமக்கு மருந்தாக தந்து தீர்க்கின்ற ஒரு நிலை கொடுக்கின்றது. பூஜைக்கும் உகந்ததாக விளங்குகிறது. அதே போல இந்த குறுந்தொட்டி எபிட்ரின் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலே அது பணி செய்கிறது. ஒழுக்குகளை அது தூண்டி தேவையற்ற அழுக்கு, சளி இவற்றையெல்லாம் வெளித்தள்ளுகின்ற ஒன்றாக விளங்குகிறது. உடலுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. வில்வமும் அது போல அனபாலிக் ஸ்டெராய்டு என்கின்ற வகையிலே உடலுக்கு உரமூட்டியாக விளங்குகிறது. சர்க்கரை நோய்க்கு அது ஒரு நல்ல மருந்தாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, குறுந்தொட்டி எப்படி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்த்தோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.